ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. சிவாய நம. தலத்தினுடைய திருநாமம் திருச்சோற்றுத்துறை. சுவாமிக்கு இங்க ரெண்டு திருநாமம் உண்டு. ஒன்று ஓதன வனேஸ்வரர், இன்னொன்று தொலையா செல்வர்னு திருநாமம். ஓதனம்னா நெல், அன்னம், வனம்னா காடு. சுவாமி இங்க அன்னத்தையே காடா வச்சுட்டு இருக்கார். அதான் திருச்சோற்றுத்துறைன்னு ஊர் பேர். தொலையா செல்வர்ன்ற திருநாமம் திரு சுந்தரர் திருப்பாட்டுல ஒரு பதிகத்துல பாட்டு பாடியிருக்கார். இலையால் அன்பால் ஏத்தும் அவர்க்கு நிலையா வாழ்வை நீத்தாரிடமாம், தலையால் தாழும் தவத்தோர்க்கு என்றும் தொலையா செல்வ சோற்றுத்துறையேன்னு பதிகம் பாடியிருக்கார். ஒரு பச்சிலையை கொண்டு சுவாமி அன்போட பூஜை பண்ணா சுவாமி அவளுக்கு என்னைக்கும் தொலையாத செல்வமா இருப்பார். அந்த நாமம் சூட்டப்பட்டிருக்கு. அடுத்தபடியா காசிக்கு அடுத்தபடியா அன்னபூர்ணி அம்பாள் இங்கேதான் இருக்கா, வேற எங்கேயுமே கிடையாது. அன்னபூர்ணி அம்பாள் காசிக்கு அப்புறம் இங்கதான். அம்பாளுக்கு இன்னொரு திருநாமம் ஒப்பில்லாமைன்னு பேரு. ரொம்ப லட்சணமா அழகா இருப்பா அம்பாள் இங்க. கௌதம மகரிஷி, சூரிய பகவான், இந்திர பகவான், ஆதிசேஷன் இவ 4 பேரும் பூஜை பண்ண சுவாமி இவர். அதுவும் இல்லாம சம்பகன்ற ஒரு திருடருக்கு சுவாமி இங்க அருள் புரிஞ்சிருக்கார். அவர் திருட வந்த அன்னைக்கு சிவராத்திரி, விடிய விடிய பூஜை இல்லையா, நாலு கால பூஜைக்கு ஒன்றும் செய்யாம அப்படியே உட்கார்ந்திருந்தார் சுவாமி. அதுக்கே திருட வந்தவரா இருந்தாலும் சாமி நாலு கால பூஜைக்கு சிவராத்திரி அன்னைக்கு இங்க உட்கார்ந்ததாலே சுவாமி அவருக்கு கைலாய பதவியை கொடுத்து அருள் பண்ணார். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி நம்ம சுவாமி. இங்க ரெண்டு அருளாள் தம்பதிகளுக்கு சுவாமி இங்க அக்ஷய பாத்திரம் வழங்கி அருள் பண்ணியிருக்கார். ஒரு காலத்துல ஊரே பஞ்சமா இருந்த போது அவ ரெண்டு பேரும் பிராமண தம்பதிகள் கோயிலே சுவாமிகிட்ட தவம் இருந்தா. அவ தவத்துக்கு இறங்கி சுவாமி அக்ஷய பாத்திரம் கொடுத்திருக்கார். அந்த அக்ஷய பாத்திரத்தை கொண்டு இந்த ஊர் பஞ்சத்தை அவ தான் போக்கினா. லோகக்ஷேமத்துக்காக சுவாமிகிட்ட தவம் இருந்தா. அவ ரெண்டு பேரும் கால் முட்டி போட்டு கை கூப்பியிருக்கும் தவக்கோலம். ரொம்ப விசேஷமான மூர்த்தி அவ ரெண்டு பேரும். அவ ரெண்டு பேருக்கும் சுவாமி இங்க திருமண கோல காட்சியும் காமிச்சிருக்கார். நீங்க பாக்குறது கல்யாண கோலம். சுவாமி இடப்பக்கமும் அம்பாள் வலப்பக்கமும் நம்ம கோயில் இருப்பா. இது கல்யாண கோலம். அதனால விவாகத்துக்காக சுவாமிகிட்ட வேண்டிக்கிற வழக்கம் உண்டு. ரெண்டாவது சண்முக பெருமான் ரொம்ப விசேஷம் நம்ம கோயில்ல. பொதுவா எல்லா கோயிலும் சுவாமிக்கு பின்புறம் பிரகாரத்துல முருகர் இருப்பார் இல்லையா? நம்ம கோயில சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மத்தியில சோமாஸ்கந்த மூர்த்தியா முருகர் இருக்கார். நல்லா பிரம்மாண்டமா 6 அடி ஒசரத்துல 6 முகத்தோடையும் 12 கரத்தோடையும் மயில் வாகனத்துல அமர்ந்த கோலம் முருகப்பெருமான். மயில் கொஞ்சம் வித்தியாசமா இடது பக்கம் இருக்கும். அதுக்கு பேர் இந்திர மயில்னு சொல்லுவா. ராமாயணம் ஆரம்பிச்சதே இங்கதான் தலபுராணத்திலே குறிப்பு இருக்கு. தசரத சக்கரவர்த்தி தலையாத்திரையா வர்ற போது சுவாமி அவருக்கு அசிரீரியா வரம் கொடுத்திருக்கார். அந்த வரத்தின் பிரகாரம் தான் ராமர் அவதாரம் பண்ணியிருக்கார். ஸோ ராமாயணம் ஆரம்பிக்கிறதுக்கும் ராமர் அவதரிக்கிறதுக்கும் இந்த கோயில் தான் காரணம். ஆனால் சண்முக பெருமான்ட்ட புத்திர பாக்கியத்துக்காக வேண்டிக்கிற வழக்கம் உண்டு. அருணகிரியாட்ட பேசின முருகப்பெருமானவர் ரொம்ப விசேஷமான மூர்த்தி. இந்த தலத்து விசேஷ மூர்த்தி சண்முக பெருமான். ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப அழகா முருகர் இருப்பார் இங்க. இந்த ஊர்ல ஒரு வாய்க்கால் உண்டு. அந்த வாய்க்கால் பேரு சோறுடையா வாய்க்கால்னு சொல்லுவா. அந்த காலத்துல அன்னபூர்ணி அம்பாள் இந்த ஊர்ல பசி, பஞ்சம், பட்னி எதுவுமே கூடாதுங்கிறதுக்காக வாய்க்கால் முழுக்க தண்ணிக்கு பதிலா சாதமாவே போக விட்டுருக்கா. சோறா போச்சு. அதான் சோறுடையா வாய்க்கால் இன்னைக்கு உண்டு. அதே போல இந்த ஊர்ல தென் பகுதியில ஒரு வயக்காடு இருக்கு. அந்த வயக்காட்டை ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் நெல்லுக்கு பதிலாக நேரடியா அன்னமா விளையும், சாதமாவே விளையும். அது தேவர்கள்லாம் வந்து பக்ஷியா சாப்பிட்டு போறதை அதிகமா சொல்லுவா. இன்னைய வரைக்கும் வந்துட்டு இருக்கு. கலியுகம் நம்ம கண்ணில் படுறதில்ல. எல்லாத்துக்கும் மேல மூவரால் பாட பெற்றது. எம்பிரான் திருஞான சம்பந்தர், எம்பிரான் திருநாவுக்கரசர், எம்பிரான் சுந்தரர் மூவரும் பாடியிருக்கா.
திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பதிகமும், திருநாவுக்கரசர் 4 பதிகம், அதாவது அவர் வழக்கமா பாடக்கூடிய திரு நேரிசை, திரு விருத்தம், திரு குறுந்தொகை, திரு தாண்டகம், இந்த 4மே இங்க பாடியிருக்கார். சுந்தர தேவாரம் 1. மொத்தம் நம்ம கோயிலுக்கு 6 தேவார பதிகங்கள். திருஞான சம்பந்த பெருமான் நம்ம கோயிலுக்கு வர்ற வழியிலேயே பதிகம் பாடிட்டே வர்றார். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு பாட்டு முடிவையும் சோற்றுத்துறை சென்று அடைவோமேன்னு முடிக்கிறார். அதே போல திருநாவுக்கரசர் பெருமான் திரு குறுந்தொகை பதிகத்துல நம்ம கோயிலுக்கு பணி செய்யறதை பத்தி ரொம்ப வலியுறுத்தி பேசியிருக்கார். ஒவ்வொரு பாட்டு முடிவிலையும் பணி செய் மடநெஞ்சமே, தங்கினி பணி செய் மடநெஞ்சமே, உண்டுனி பணி செய் மடநெஞ்சமே, வாதியாய் பணி செய் மடநெஞ்சமேன்னு ஒவ்வொரு பாட்டிலையும் பாடி முடிக்கிறார். அதே போல திருத்தாண்டகத்துல பார்த்தீங்கன்னா கடைசி பாட்டுல அடியார்கள் வேண்டிற்று ஈயும் விண்ணவனே, விண்ணப்பம் கேட்டு நல்கும் செய்யவனே, திருச்சோற்று துறையுளானே, திகழொளியே சிவனே உன் அபயம் நானேன்னு பாடி முடிக்கிறார். இங்க அடியார்கள் கேட்கிறத சுவாமி கொடுப்பார். கொடுத்துட்டு கொடுத்தது போருமாப்பா, இன்னும் வேற எது வேணுமான்னு சுவாமி கேட்டு கொடுப்பார். விண்ணப்பம் கேட்டு நல்கக்கூடிய பெருமான் நம்மளுடைய ஓதனவனேஸ்வர பெருமான் தான் இங்க. அப்படிப்பட்ட அருமையான பதிகங்களை பெற்ற தலம் சுந்தர தேவாரம் 1. மொத்தம் நம்ம கோயிலுக்கு 6 தேவார பதிகங்கள். காவிரி தென்கரைக்கு இது 13வது கஷேத்திரம். சப்தஸ்தானங்கள்ல இது 3வது தலம். சுத்தி 7 ஊர் இருக்கு இந்த பக்கம். திருவையாறு, திருப்பழனம், Thiruchotruthuraiதிருவேதிகுடி, திரு கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திரு நெய்த்தானம், இப்போ தில்லைஸ்தானம்னு சொல்லுவாங்க. இது 7 கோயில்கள். இங்க வந்து அந்த 7 ஸ்தலங்களையும் வரிசையா பார்க்கறது விசேஷம். ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. இதற்கு அடிப்படை காரணம் நந்தியம்பெருமான் தான். நந்தியம்பெருமானுக்கு அவதாரம் பண்ற ஊர் திருவையாறு, அங்கதான் பிறக்கிறார். திருவையாறுல இருக்கக்கூடிய பஞ்சநதேஸ்வர சுவாமியும் தர்ம சம்பத்தினி அம்பாளும் நந்தியம்பெருமானுக்கு அப்பா அம்மாவா இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறார். திரு மழபாடிங்கிற ஊர்ல மணமகள் பேரு சுயசாம்பிகைன்னு பேரு. அந்த விவாகம் தான் இந்த 7 திருவிழாவுக்கும் முக்கியமான காரணம். ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் விவாகம் நடக்கும். அந்த விவாகம் முடிஞ்சு ஒரு மண்டலத்துக்கு பிறகு மாப்பிள்ளையும் பொண்ணும் 7 ஊரும் தரிசனம் பண்றதுக்காக வருவா. அப்படி சுவாமி தரிசனம் பண்ண வர்றவாளுக்கு சுவாமி ஐயாரப்பரே கூட வருவார். அதுதான் சித்திரை மாசம் விசாகத்தன்னைக்கு வரக்கூடிய சப்தஸ்தான விழான்னு சொல்லுவா, அல்லது 7 பெருவிழா, அல்லது பல்லக்கு திருவிழான்னு சொல்லுவா. ஒவ்வொரு ஊருக்கும் மிகப்பெரிய கண்ணாடி பல்லக்கு உண்டு. கண்ணாடியிலேயே பண்ணியிருக்கும். நிறைய அரிய பொருட்கள், நிறைய பொம்மைகள்லாம் அந்த பல்லக்குல இருக்கும். ஒவ்வொரு பல்லக்கும் ஏறத்தாழ 3 டன் வெயிட் இருக்கும். ஒரு பல்லக்கை தூக்குறதுக்கு 80 பேர் தேவைப்படும். அந்த மாதிரி 7 ஊருக்கும் பெரிய பல்லக்கு உண்டு. சித்திரை மாசம் விசாகத்தன்னைக்கு காலம்பரை திருவையாறுலேருந்து சுவாமி அம்பாள் பெரிய பல்லக்கில் புறப்பட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் தனி பல்லக்கு, வெட்டி வேர்லயே பண்ண பல்லக்கு குளிர்ச்சியா இருக்கும். அவள் அழைச்சிட்டு சுவாமி 7 ஊரும் சுத்தி வருவார். 6 ஊரும். மற்ற 6 ஊர்லயும் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊர் சுவாமி ரெடியா வந்து பல்லக்கில் அலங்காரம் பண்ணி காத்துட்டு இருப்பார் சுவாமியும் மாப்பிள்ளையும் வர்றதுக்காக. அப்படி ஐயாரப்பரும் மாப்பிள்ளையும் வர வர ஒவ்வொருத்தரா கூட சேர்ந்துருவா அப்படியே. ஸோ முதல்ல சுவாமி கிளம்பி மாப்பிள்ளை அழைச்சின்னு திருப்பழனம் போவார். அங்க சுவாமி காத்துட்டு இருக்காரு, ஆபத் சகாயத்தை காத்துட்டு இருப்பார். அவர் அழைச்சிக்க வேண்டியது. இப்போ 3 பல்லக்கு நம்ம கோயிலுக்கு வரும். மழபாடி பல்லக்கு, திருவையாறு பல்லக்கு, திருப்பழனம் பல்லக்கு நம்ம கோயிலுக்கு வரும். நம்ம சுவாமியும் இங்க காத்து ஆத்துக்கு போய் எதிர்கொண்டு அழைச்சி இங்க வந்து இங்க ஒரு புறப்பாடு வலம் வந்து இங்க பூஜை முடிச்சு நம்ம சாமி சேர்ந்துடுவார். அடுத்து வேதிக்குடி, அடுத்து கண்டியூர், அடுத்து பூந்துருத்தி, இப்படி ஒவ்வொரு தலத்துக்கும் போய் அந்தந்த ஊர் சுவாமி அழைச்சிட்டு கடைசியா ஐயாரப்பர் திரும்பியும் திருவையாறுக்கே வந்துவார். இது 2 நாள் திருவிழா. இந்த 10 நாள் பிரம்மோற்சவத்துல கடைசி 2 நாள் இந்த பல்லக்கு திருவிழா. திருவையாறு கோயிலுடைய 10 நாள் பிரம்மோற்சவம் தான் இது. அதுல கடைசி 2 நாள் இந்த பல்லக்கு திருவிழா. ஸோ நீங்க அன்னைக்கு சித்திரை மாசம் விசாகத்து அன்னைக்கு சாரிச்சு 7 ஊர் சுவாமியும் 7 ஊர் பல்லக்கையும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல பார்க்கலாம் திருவையாறுல. ரொம்ப அற்புதமான பிரம்மாண்டமான காட்சியா இருக்கும். அப்போ தேவர்கள்லாம் சுவாமிக்கு பூமாரி பொழியாது ஐதீகம். ஒரு சின்ன பொம்மை கையில மாலையை கூட சாமிக்கு போட சொல்லுவா ஐயாரப்பருக்கு. அந்த பொம்மையை கொஞ்சம் நேரம் வேடிக்கையாக ஆட்டி ஆட்டி அப்புறமா அந்த குருக்கள் அந்த மாலையை பிடிச்சி சுவாமிக்கு சாத்தணும். அது ரொம்ப விசேஷமா இருக்கும். அது அந்த 10 நாள் பிரம்மோற்சவமே அந்த கடைசி 10 நிமிஷம் நிகழ்ச்சிக்காக தான் ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்படி ஐயாரப்பருக்கு அந்த மாலை சாத்தின பிறகு திருவிழா முடிஞ்சது அர்த்தம். எல்லாருக்கும் ஒரு தீபாராதனை பண்ணி எல்லா பல்லக்கும் திருவாரூர் கோயிலில் போகும். எல்லா சுவாமியும் உள்ள போயிடுவார். அப்போ எல்லா சுவாமிக்கும் அங்கே உள்ள போனதுக்கு அப்புறம் கோயிலில் ஒரு நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை பண்ணி எல்லாரும் திரும்பி நல்லபடியாக அவ ஊருக்கு திரும்பி அனுப்பி வைக்கிறது. அப்புறம் எல்லா பல்லக்கும் திரும்பி அவ ஊருக்கு திரும்பி போயிடும். அதாவது நந்தி கல்யாணத்துக்கு சுவாமி ஒவ்வொரு கோயிலும் ஒரு சீர் அமைச்சிருக்கார் ஐயாரப்பர். திரு பழனத்திலேருந்து பழங்கள்லாம் அமைச்சிருக்கார். நம்ம கோயில் சோட்டுத்துறை இல்லையா, இங்கேருந்து கல்யாண சாப்பாடு போயிருக்கு. திரு வேதிகுள்ளேருந்து பிராமணா கல்யாணம் பண்ணி வைக்க போயிருக்கா. கண்டியூர்லேருந்து நகைகள் ஆபரணங்கள்லாம் போயிருக்கு. இங்கே சுவாமி பேரே புஷ்பவனேஸ்வரர் திருப்பூந்துருத்தில அங்கேருந்து புஷ்பங்கள் மாலைகள்லாம் போயிருக்கு. திரு நெய்த்தாரம் சுவாமி நெய் அமைச்சிருக்கார், நெய்யாடியப்பர்னு பேர். இப்படி சுவாமி ஒவ்வொரு கோயிலும் ஒரு சீரமைச்சு நந்தி கல்யாணம் சிறப்பாக செஞ்சு வச்சிருக்கார். இந்த மாதிரி நிறைய ஏழூர் இருக்கு. கும்பகோணம் பக்கம் ஏழூர் இருக்கு, மயிலாடுதுறை பக்கம் ஏழூர் இருக்கு. இங்க எல்லா சப்தஸ்தானத்தை விட இங்கதான் பிரம்மாண்டமா விசேஷமா நடந்துட்டு இருக்கு. சித்திரை மாசம் விசாகத்தன்னைக்கு இந்த பல்லக்கு திருவிழா சப்தஸ்தான விழா வரும். ஐப்பசி அன்னாபிஷேகம் சுவாமிக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும் இங்க. ஏன்னா இது சாதமா விளைஞ்ச பூமி இல்லையா, இங்க அன்னாபிஷேகம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல சிவராத்திரி ரொம்ப கிராண்டா இருக்கும் இங்க. அதே மாதிரி அக்ஷய திருதி இங்கே தான் ஆரம்பம். சுவாமி இங்கே தான் அக்ஷய பாத்திரமே கொடுத்துருக்கார். ரெண்டாவது அன்னபூர்ணி அம்பாள் இருக்கிறதுனால அன்னைக்கு அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் பண்ணி கையில் அக்ஷய பாத்திரம் கரண்டியும் கொடுத்து எல்லாருக்கும் அன்னைக்கு வரவாளுக்குலாம் அம்பாள்கிட்ட இருந்து அக்ஷதையும் சொர்ண புஷ்பம் காசும் கொடுக்குற வழக்கம் உண்டு. அதை வாங்கிட்டு போய் ஆற்றுல வச்சிருந்தா ஆகாரத்துக்கும் செல்வத்துக்கும் என்னைக்கும் பஞ்சம் வராது. அதே போல குழந்தைகளுக்கு முத முதல்ல அன்னப்பிராசனம் மட்டும் இங்கே தான் பண்ணுவா. அது மட்டும் விசேஷம். 7ஆம் மாசம் முத முதல்ல சாப்பாடு விட்டுருவோம் இல்லையா, அது இங்கே வந்து சாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜை பண்ணி அந்த அம்பாள் நைவேத்தியத்தை முத முதல்ல சாப்பாடா சாப்பிடணும். குழந்தை சாப்பிட்டா க்ஷேமமா ஆரோக்கியமா வளருவா. எல்லாத்துக்கும் மேல சுவாமி சுயம்பு மூர்த்தம். நம்ம கோயில் பிரம்மோற்சவம் பங்குனி மாசம் உத்தரத்தன்னைக்கு வரும். அதாவது சப்தஸ்தான விழாங்கிறது 7 ஊருக்கு பொதுவான ஒரு திருவிழா. அது இல்லாம 7 ஊருக்கு தனித்தனியா பிரம்மோற்சவம் உண்டு. நம்ம கோயில் பிரம்மோற்சவம் பங்குனி மாசம் உத்தரத்தன்னைக்கு வரும். ரொம்ப விசேஷமான 10 நாள் விழா, 12 விழா விசேஷமான இருக்கும். தினமும் காலை மாலை சுவாமி புறப்பாடு உண்டு. பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு இங்க விசேஷம். இங்க எல்லாத்துக்கும் மேல கடைசியா சோறு அப்படின்னு சொன்னா சாப்பிட்ற சாப்பாடு அன்னங்கிறது இல்லாம முக்தின்னு அர்த்தம் உண்டு. வீடு பேருன்னு சொல்லுவா. அதாவது முக்திச்சோறு கொடுக்கக்கூடிய சோற்றுத்துறை பெருமான்னு பேர். இங்க வந்து வழிபட்டா மறுஜன்மம் கிடையாது, பிறவியே போக்கக்கூடிய பெருமானவர். ஆகையினால அவசியம் எல்லா சேவார்த்திகளும் எல்லா ஆன்மாக்களும் நல்லபடியா இறைவன் திருவுருளை பெற்று உய்வதற்கு எல்லாரும் சோற்றுத்துறைக்கு வந்து இறைவன் திருவுருளை பெற்று உய்யுமாறு வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.